யார் இந்த கேபி வை பாலா பாலா எக்ஸ்போஸ்ட் பாலா வந்து ஒரு சர்வதேச கைகூலி இவன் ஒரு ஸ்கேமு இவன் மாட்டான் நினைச்ச வாங்கட அடிக்கலாம் காந்தி கண்ணாடி படத்தோட ரிலீஸ் அடுத்து பாலா மீது சில குற்றச்சாட்டுகள் வந்தன பாலா தன்னுடைய ஆம்புலன்ஸ் சேவை மற்றும் சமூக சேவைக்கு பயன்படுத்தும் பணம் வெளிநாட்டில் இருந்து வருகிறது அதோடு ஒரு போலி நம்பர் பிளேட் ஸ்டிக்கர் வைத்து ஆம்புலன்ஸ் ஓட்டுகிறார் என்று சிலர் விமர்சனம் செய்தார்கள் பாலா இதற்கு நேரடி தகராறு மாதிரி பதில் சொன்னார் பாசிட்டிவான விஷயங்கள் எதுவுமே போடுறது ஏதோ ஒரு சின்ன டி ஸ்டிக்கர் பிரச்சனை அதை அதுலயும் ஒருத்தர் போட்டிருக்காரு சர்வதேச கை கூலியா ஐயா நான் தினக்கூலி அது கூட பரவாயில்ல இந்த ஹாஸ்பிட்டல் வந்து கட்டுறான் எப்படி உனக்குள்ள காசு எங்க நான் ஈவென்ட் போறேன் நான் வந்து ஆங்கரிங் பண்றேன் நான் படம் நடிக்கிறேன் ஆட் ஷூட் பண்றேன் அதை தாண்டி நான் ஃபாரின் இவன்ட்ஸ் போறேன் இதுலயே வந்து ஒரு ஃபாரின்ல இருந்து யாரோ காசு தராங்க யாருங்க காசு தருவாங்க அந்த காலத்துல என்கிட்ட டிரெஸ்ட் கிடையாது என்கிட்ட எந்த விதமான கிரௌண்ட் பண்ணி ஆக்டிவிட்டிஸ் பண்றேன் இதுமே கிடையாது நான் சொந்தமா சம்பாதிக்கிறது மட்டும்தான் நான் டே நைட்டா ஓடி சம்பாதிக்கிறதா பண்றேன் அதுலயும் எப்படி ஹாஸ்பிட்டல் கட்டினா அவ்வளவு காசு வேணுமே இவ்வளவு காசு வேடுமே எங்க நான் வீடு கட்ட வேண்டிய அந்த கால் கிரவுண்ட் இடத்துல பின்னாடி அமுதவான ஒரு கால் கிரவுண்ட் வாங்கி அற கிரௌண்ட்ல வீடு கட்ட இடத்துல நான் வந்து ஒரு சின்னதா ஒரு கிளினிக் கட்டுறேன் அதுக்கு வந்து சொல்றாங்க எப்படி வந்து இவருக்கு காசு கிடைக்குது ஏங்க இதே நான் வந்து ஒரு ஒன்றரை கோடி ரூபாய்க்கு லக்ஸரி காரும் ஒரு அடுக்குமாடி வீடும் கட்டி தான் உனக்கு எந்த பிரச்சனையும் வந்திருக்காங்க நிறைய பேர் சொன்னாங்க பட் அந்த அடுக்குமாடி வீடுக்கு பதிலா அந்த ஹாஸ்பிட்டலும் இந்த லக்ஸரி காருக்கு பதிலாக ஆம்புலன்ஸ் வாங்கணும்னு நினைச்ச ஒரு விஷயத்தினால இவ்வளவு பிரச்சனை வருது இப்ப கூட நான் வந்து எதுக்கு இந்த வீடியோ போறேன்னா சரி ஓகே நேத்தி இது இது முடிஞ்சிடும் முடிஞ்சிடும் முடிஞ்சிடும்னு நினைச்சேன் பட் இல்ல இது வந்து முடிகிற மாதிரியே இல்ல சோ அதனால தான் வந்து ஏனா நம்மளுடைய பேரே வந்து மக்கள் கிட்ட கலங்கடிக்கணும்ங்கற ஒரு விஷயத்துக்காக இவ்வளவு விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு சர்வதேச கை கூலியா ஐயா நான் தின அதாவது நான் எந்த வெளிநாட்டு உதவியும் வாங்கவில்லை நான் ஒரு தின கூலி மாதிரி எனக்கே வந்த பணத்திலிருந்துதான் சமூகத்துக்கு உதவுகிறேன் ஒரே ஒரு படத்தில் தான் நடித்தேன் அதற்கும் இப்படி குற்றச்சாட்டு போட்டுவிட்டார்கள் நான் நெஞ்சம் நிமிர்ந்துதான் இருக்கிறேன் என்றார் நான் எதையும் மறைமுகமாக செய்யவில்லை எல்லாவற்றையும் வெளிப்படையாக செய்கிறேன் எனவும் தெரிவித்துள்ளார் பரவாயில்ல இப்போ நான் ஏன் வீடியோ போட்டேன்னா இதை பார்த்து நிறைய மக்கள் வந்து நிறைய பசங்க வந்து ஐயோ இப்பெல்லாம் பண்ண பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு பின் வாங்கிட கூடாது கடைசி வரைக்கும் அவங்களால முடிஞ்சது உதவி ஏன்னா நம்மள பார்த்து நிறைய பேர் பண்ணிருக்காங்க உண்மையா வண்டி ரெஜிஸ்டர் பண்ண புக்கு எல்லாமே இதெல்லாம் இருக்கு அதுலயும் வந்து வீடியோ எடுத்து யூடியூப்ல போட்டு சம்பாதிக்கிறான் நான் வீடியோ எடுத்து இன்ஸ்டாகிராம்ல தான் போறேன் இன்ஸ்டாகிராம்ல போட காசு கிடையாது யூடியூப் சேனல் சேர்ந்தா தான் காசு என்ன யூடியூப் சேனல் கிடையாது ஆனா என்ன பத்தி தப்பா பேசி யூடியூப்ல போட்டுதான் ஒரு சில காசு சம்பாரிச்சிட்டு இருக்காங்க சமீபமா சோ நான் என்ன சொல்றதுன்னு தெரியல பாத்துக்கலாம் எவ்வளோ வன்மத்தை தாண்டி வாழ வேண்டியதாக இருக்கு இப்போ தெரியுது பிரச்சனை இருக்குன்னு தான் நல்லது பண்ணுறோம் ஆனால் நல்லது பண்ணுறதுலேயே ஒரு பிரச்சனை இருக்கான்னு கேட்டால் என்ன சொல்கிறதுன்னு தெரியல நன்றி இந்த ரெண்டு நாளாக நான் படுற கஷ்டத்துக்கு எல்லாத்துக்கும் நன்றி ஆனால் நீங்கள் பண்ணுறதெல்லாம் பார்த்து நான் ஓட மாட்டேன் எனக்குன்னு மக்கள் இருக்காங்க அவங்களுக்காக நான் கடைசி வரையும் ஓடுவேன் தேங்க்யூ